தமிழ் சினிமாவில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் கொடிகட்டி பறந்த நடிகைதான் aachimanorama அவர்கள். இதுவரை மனோரமா அடைந்த புகழை எந்த ஒரு நகைச்சுவை நடிகையும் பெறவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் மனோரமா ஆச்சியின் தனிப்பட்ட வாழ்க்கையோ மிகவும் கொடூரமானது. ஆம், சிறு வயதிலேயே கணவரை விட்டு பிரிந்து தன் தாயுடன் கை குழந்தையுடன் வசித்து வந்தார். அப்போது தன் மகன் பூபதியால் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைக்கும் ஆளாகி இருக்கிறார் மனோரமா ஆச்சி அவர்கள். எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த எழுத்தாளர் ஒருவருடைய கொழுந்தியாலை காதலித்திருக்கிறார் மனோரமா ஆச்சியின் மகன். இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிந்து போனது. மனோரமா ஆச்சியை கூப்பிட்டு, உன் மகனை ஒழுங்காக இருக்கச் சொல், விருப்பமில்லாத வீட்டில் காதலிப்பது தவறு, அவர்களை கல்யாணம் பண்ண சொல்லி என்னால் கட்டாயப்படுத்த முடியாது, அதனால் வேறு இடத்தில் பெண் பார்த்து உன் மகனுக்கு திருமணம் செய் என்கிறார். ஆனால் அவர் மகனோ குடிபோதையில் தற்கொலைக்கு முயன்றதாக மனோரமா ஆச்சி வேதனைப்பட்டு எழுத்தாளர் கலைஞானத்தின் உதவியுடன் அவரது ஜாதியிலே ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்ததாக கலைஞானம் அவர்கள் பல பேட்டிகளில் குறிப்பிட்டுள்ளார். அறுபத்தி இரண்டு வயதாகும் கோவை சரளா சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் இன்று வரை வாழ்ந்து வருகிறார். தன் சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக நினைத்து பாவித்து வளர்த்து வருகிறார். பல ஏழை குழந்தைகளின் கல்வி செலவுக்காகவும் முதியோர்களின் வாழ்க்கை தரத்துக்காகவும் பல நலத்திட்ட உதவிகளை இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். கோவை சரளாவின் பெற்றோர் கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள். அப்பா ஒரு ராணுவ அதிகாரி. புலம்பெயர்ந்துதான் கோயம்புத்தூருக்கு வந்தார். கோவையில் பிறந்த கோவை சரளா கொங்கு தமிழை நேர்த்தியாக பேசக்கூடியவர். இவரது பேச்சால் ஈர்க்கப்பட்ட பாக்யராஜ் தனது முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் கோவை சரளாவுக்கு வாய்ப்பளித்தார். அங்கு தொடங்கிய சினிமா வாழ்க்கை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் கோவை சரளா அவர்கள். காமெடி நடிகை மட்டுமல்ல, ஒரு குணச்சித்திர நடிகையும் கூட. கமலஹாசனுக்கு கதாநாயகியாகவும் வடிவேலுவுடன் இவர் இணைந்து நடித்த காமெடி காட்சிகள் இன்றும் மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமாவில் ஆச்சி மனோரமாவுக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த காமெடி நடிகை யார் என்றால் அது நம் கோவை சரளா மட்டுமே.
shobana ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் தன்னுடைய காமெடியால் ரசிகர்களை சிரிக்க வைத்த ஒரு காமெடி நடிகை. சன் டிவியில் ஒளிபரப்பான மீண்டும் மீண்டும் சிரிப்பு என்ற தொடரின் மூலம் வெண்ணிற ஆடை மூர்த்தியுடன் நடித்து தமிழகமெங்கும் பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து நகைச்சுவை நடிகர் வடிவேலுடன் இணைந்து பல திரைப்படங்களில் காமெடி காட்சிகளில் கலக்கியிருப்பார். குறிப்பாக சில்லுனு ஒரு காதல், நகரம் மறுபக்கம் போன்ற திரைப்படங்களில் இவரது காமெடி ரசிக்கும்படி இருக்கும். இரண்டாயிரம் காலகட்டங்களில் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை காமெடி நடிகைகள் என்று பார்த்தால் கொஞ்சம் கம்மிதான். நடிகை கோவை சரளா தவிர மற்ற காமெடி நடிகைகள் என்று பார்த்தால் குறைவான எண்ணிக்கையில் தான் இருந்தார்கள். ஆனால் அவர்களும் நீண்ட காலம் நீடித்திருந்ததில்லை. அந்த வகையில் காமெடி நடிகை shobana பல திரைப்படங்களில் தன்னுடைய காமெடியால் பல ரசிகர்களை சிரிக்க வைத்திருந்தாலும் நீண்ட காலமாக மஞ்சள் காமாலை நோயினாலும் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு திருமணமே செய்து கொள்ளாமல் தனது தாயுடன் வசித்து வந்தவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது வீட்டில் அகால மரணமடைந்தார்.